திருச்செந்தூர் அரசு மருத்துவமனையில் தொடர்ச்சியாக 2 நாட்களாக இருசக்கர வாகனங்கள் திருடு போயுள்ள சம்பவம் பெரும் அதிர்ச்சியையும் பரபரப்பையும் ஏற்படுத்தியிருக்கிறது. திருச்செந்தூர் அரசு மருத்துவமனை முக்கியமான மருத்துவமனையாக இருந்து வருகிறது. இந்த நிலையில் அரசு மருத்துவமனை நிறுத்தக்கூடிய வாகனங்கள் காவலாளி இல்லாத காரணத்தால் தொடர்ந்து திருட்டு போய் வருகிறது. குறிப்பாக திருச்செந்தூர் அரசு மருத்துவமனையில் 108 ஆம்புலன்ஸில் செவிலியராக பணிபுரியக்கூடியவர் செல்வகுமார். இவரது வாகனம் கடந்த 2 நாட்களுக்கு முன்னர் திருடு போயுள்ளது. அது சிசிடிவி காட்சிகளில் பதிவாகியிருக்கிறது. திருச்செந்தூர் வளாகத்துக்கு அரசு மருத்துவமனையின் அவசர சிகிச்சை பிரிவு முன்னாடி நிற்கின்ற அந்த வாகனம் வந்து ஒரு மர்ம நபர் வந்து சாவி போட்டு அந்த வாகனத்தை திருடி சென்றிருக்கிறார். இந்த சிசிடிவி காட்சி பதிவாகி காவல்துறை விசாரணை நடத்தி வருகின்றனர். இந்த நிலையில் நேற்றும் அரசு மருத்துவமனை வாகனம் திருடியிருந்த மற்றொரு வாகனம் திருடு போயிருக்கிறது. குறிப்பாக ஸ்ரீவைகுண்டம் 6ஆம் பணியைச் சேர்ந்த ஜேக்கப் என்பவரின் வாகனம் திருடு போயிருக்கிறது. அரசு மருத்துவமனை வளாகத்தை நிறுத்திவிட்டு அவர் வெளியே சென்றிருக்கிறார். அப்போது இந்த வாகனமானது திருடு போயிருக்கிறது. குறிப்பாக ஜேக்கப் என்பவர் ஸ்ரீவைகுண்டம் பகுதியைச் சேர்ந்ததாக இருந்தாலும் இங்கு இருக்கக்கூடிய ஒரு தனியார் துறையில் வந்து பணியாற்றி வருகிறார். அவர் வரும்போது இந்த அரசு மருத்துவமனை வளாகத்தின் வாகனத்தை நிறுத்திவிட்டு வேலைக்கு சென்றிருக்கிறார். அந்த வேளையில் இந்த வாகனமானது திருடு போயிருக்கிறது. தொடர்ச்சியாக இந்த சம்பவம் நடைபெற்றது. இதற்கு ஒரு 10 தினங்களுக்கு முன்னர் திருச்செந்தூர் அரசு மருத்துவமனை பணிபுரியக்கூடிய மற்றொரு பணியாளர் கோவிந்தன், தூய்மை பணியாளர் கோவிந்தன் என்பவரின் வாகனமும் திருடு போயிருக்கிறது. தொடர்ச்சியாக 15 நாட்களில் திருச்செந்தூர் அரசு மருத்துவமனை வளாகத்திற்குள் நிறுத்தியிருந்த 3 இருசக்கர வாகனங்கள் திருடு போயிருக்கிறது. இந்த திருச்செந்தூர் வளாக அரசு மருத்துவமனையில் வந்து காவலாளி இல்லாத ஒரு காரணமே இந்த தொடர் திருட்டு சம்பவங்களுக்கு காரணமாக கூறப்பட்டு வருகிறது. காவலாளி இல்லாத காரணத்தினால் அங்கே வரக்கூடிய இரவு நேரங்களில் மருத்துவமனை வளாகத்திலே மது அருந்தும் ஒரு சூழலும் இருந்து வருகிறது. சமூக விரோதிகள் மருத்துவமனை வளாகத்தினை வந்து மது அருந்தும் கூடாரமாக பயன்படுத்தி வருகின்றனர். அந்த காட்சியை நம்ம பார்க்க முடிகிறது. மருத்துவமனை வளாகத்திற்குள் மது பாட்டில்கள் உடைந்த நிலையில் கிடப்பதை நம்மால் பார்க்க முடிகிறது. 108 ஆம்புலன்ஸ் நிறுத்தக்கூடிய பகுதிகளில் இந்த மது அருந்திவிட்டு மது பாட்டில்களை அங்கேயே உடைத்து செல்லும் நிலையும் அங்கே இருந்து வருகிறது. மேலும் இது போன்ற காரணங்களால் பொதுமக்களும் அங்கிருக்கக்கூடிய நோயாளிகளும் பணியாற்றக்கூடிய பணியாளர்களுமே வந்து மிகவும் அச்சத்திற்குள்ளாயிருக்கிறார்கள். காவலாளி இல்லாத காரணத்தால் சமூக விரோதியின் கூடாரமாக அரசு மட்டும் மாறி வருவது என்றே கூறலாம். அந்த வகையில் தொடர்ச்சியாக இருசக்கர வாகன திருட்டுகளும் இது போன்ற மது அருந்து கூடாரமாக பயன்படுத்தி வருவது பொதுமக்களிடையும் மருத்துவ அச்சத்தை ஏற்படுத்தியிருக்கிறது. இரவு நேரங்களில் மருத்துவ பணியில் இருக்கக்கூடிய செவிலியர்களும் மற்ற பணியாளர்களும் அடுத்தடுத்த கட்டடங்களுக்கு செல்வதற்கும் இது போன்ற அது ஒரு சூழலில் வந்து அச்சத்தை ஏற்படுத்தியிருக்கிறது. காவலாளி இல்லாத ஒரு காரணமாகவே இது போன்ற தொடர் சம்பவம் நடைபெற்றவராகவும் பொதுமக்கள் குற்றச்சாட்டி வருகின்றனர். எனவே திருச்செந்தூர் அரசு மருத்துவமனையில் காவலாளியை நியமிக்க வேண்டும் என்பது நீண்டகால கோரிக்கையாக இருந்தாலும் கூட பல்வேறு தரப்பினர் கோரிக்கையை விடுத்திருந்தும் கூட இந்த திருச்செந்தூர் அரசு மருத்துவமனைக்கு அந்த வகையில் அந்த காவலாளியை நியமிப்பது அரசு காலதாமதம் படுத்தி வருகிறது. எனவே இது போன்ற தொடர் குற்ற சம்பவங்களுக்கு பின்னராவது தமிழக சுகாதாரத்தை வந்து கவனத்தில் கொண்டு அரசு மருத்துவமனையில் கூடுதலாக காவலாளியை நியமிக்க வேண்டும். அங்க இருக்கக்கூடிய பொருட்களையும் பணியாளர்களுக்கும் பாதுகாப்பான சூழலை ஏற்படுத்த வேண்டும் என்பது பொதுமக்கள் மற்றும் சமூக ஆர்வலர்களின் கோரிக்கையாக இருந்து வருகிறது. பிரியா.
திருச்செந்தூர் அரசு மருத்துவமனையில் இருசக்கர வாகனங்கள் திருடு போவதாக புகார் எழுந்துள்ளது. இது பற்றிய கூடுதல் தகவல்களுக்கு நன்றி ஐகோர்ட்.